திமுக கனவிலும் நினைத்து கூட பார்க்க முடியாத திட்டத்தை மதுரை மக்களுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்த edappadi palanisami. மதுரை என்றால் மல்லிப்பூ. அந்த மல்லிப்பூக்கும் மதுரை மக்களுக்கும் ஆனந்த மழையாய் கிடைக்கப் போவது இந்த திட்டம்தான். அப்படிப்பட்ட திட்டம் என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம்.
எவ்வளவு ஏக்கர் வந்து இதுல வந்து சாகுபடி செய்யறீங்க? இந்த 40 ஏக்கர். எத்தனை ஏக்கர்? எத்தனை ஏக்கர்?
3 ஏக்கர் 4 ஏக்கர் வரைக்கும் நாங்கள் சாகுபடி பண்றோம். ஒவ்வொரு சம்சாரி அப்படி பார்த்தா திருப்பன்ற தொகுதி உள்ள சம்சாரி
மொத்தமா மல்லிகைப்பூ சாகுபடி செய்கிற ஏக்கர் எவ்வளவு மொத்தமா?
மொத்தமாக சார் 1000 ஏக்கருக்கு மேலே வரும்.
கூடத்தான் இருக்கு.
ஏன்னா ஒரு சென்ட் கமிட்டி ஆரம்பிக்கணும்னா அது குறிப்பிட்ட அளவு இந்த மல்லிகைப்பூ உற்பத்தி இருந்தா தான் அதை ஆரம்பிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு ரா மெட்டீரியல் இதுதான்.
சார். திருப்பன்ற தொகுதியில் முக்கால் அந்த
திருப்பன்ற தொகுதி இருக்கு.
திருப்பரங்குன்ற தொகுதி பூரா இந்த குண்டுமல்லி
திருப்பன்ற தொகுதி நிலவேல் சம்பக்குளத்து வரைக்கும் அங்க பூரா
தொகுதியிலே இப்போ விவசாயம் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
சாகுபடி தான் அதிகம். குண்டுமல்லி தானே?
குண்டுமல்லி விவசாயம் பூரா இருக்கு சார்.
எங்களுக்கு வளையங்குளம் எங்களுக்கு இதுக்கு செண்டு கம்பெனி கட்டி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
எங்களுக்கு ஒரு
அது இப்ப
நஷ்டம்தான் வருது. இதுல நாங்கள் உரம் வாங்கி மருந்து அடிச்சு எல்லாமே பண்ணி கஷ்டத்துல தான் வருது.
நம்ம ஆட்சியில வந்து வளையங்குளத்துல ஒரு செண்டு கடை பூக்கடை அமைச்சோம்.
அதனால ஒரு செண்டு கம்பெனி வந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
அது அதே இடத்துல ஒரு செண்டு கம்பெனியை.
இந்த செடி வச்ச மல்லிகைப்பூ செடி வச்சு எவ்வளவு நாள் அந்த பூ?
ஒரு வருஷம் ஆயிரும் சார்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிரும்.
அது அந்த செடி எவ்வளவு ஆயுள் காலம் இருக்கும்?
நானே சரியா
எத்தனை வருஷத்துக்கு இருக்குது?
ஒரு 7 வருஷம் 8 வருஷம்
7 வருஷம் 8 வருஷம் வரைக்கும் இருக்கும்
8 வருஷம் வரைக்கும் இது பலன் கொடுக்கும்,
பலன் கொடுக்கும்.
சார். இருக்கும்.
பூ பூக்கும்.
நம்ம கவனிப்பை பொறுத்து இருக்கு சார். இன்னைக்கு முதல் உரப்படி மூடை 500 ரூபாய்க்கு கிடச்சி. இன்னைக்கு அதே மூடை 1700 ரூபா 1000 ரூபா.
1500.
மோடி ஐயா அறிவிச்சது இது டிஏபி வந்து 1200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, கடையில் 100 மூடை மட்டும் இறக்கிட்டு போனவங்களுக்கு 10 பேருக்கு கொடுக்குறாங்க. அதோட மூடை காலியாக வச்சுட்டு விட்டுட்டு அடுத்த மூடை அவங்க வைக்கிற விலை ரெட்டையான மூடை இருந்தது பூரா 1700 2000 போயிருச்சு. ஆனால் அந்த சொல்லியிருக்காரு அரசாங்கத்துலேருந்துன்னு சொல்லி போய் கேட்டோம்னா இல்லை அப்படின்ற கண்டிஷன் கொண்டு வந்துட்டாங்க. அறிவிச்சது 1200 ரூபா சொன்னாங்க. 1200 ரூபா மூடை போய் கேட்டோம்னா இல்லை, எந்த மூடை கேட்டாலும் 1500 ரூபாய்க்கு மேலே தான் போயிருச்சு.
உரம் அதிக விலைக்கு விற்கிறாங்க.
உரம் விலை, மருந்து விலை எல்லாமே கூடிக்கிருச்சு.
மருந்து விலையும் கூடிக்கிருச்சு சார். எங்களுக்கு பிறகு காசும் கூடிக்கிருச்சு. ஏதோ நாங்கள் எங்களால் வேற வழி இல்லை,
இதுலயும் பூச்சி உழுகுது.
நிறையா இருக்கு சார்.
ஆமா, பூச்சி விழுகுது.
இன்னைக்கு
இதுக்கு சரியான மருந்து எங்களுக்கு தரல.
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
சரியான மருந்து எங்களுக்கு தரல. இதை கண்டுபிடிச்சு கட்டுனாலும் எங்களுக்கு தரல.
ஒவ்வொருத்தரும் இந்த மருந்து அடி இந்த மருந்து அடின்னு தான் சொல்றாங்களே ஒளிஞ்சு கரெக்டான முறையில் கட்டுப்படி ஆகலை.
லோக்கல் மருந்து தான் வராங்க.
சரி, ஒரு கிலோ ஒரு படி பூ பொறிக்கிறால் ஒரு கிலோ கணக்கால் நீங்க கூலி கொடுக்குறீங்களா பறிக்கிறதுக்கு?
ஒரு படி கணக்கு
பறிக்கிறதுக்கு 100 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறோம் சார்.
ஒரு படிக்கு 100 ரூபா.
100 ரூபா கொடுக்குறோம்.
ஒரு படி பூ பறிச்சா 100 ரூபா.
பறிச்சா 100 ரூபா
100 ரூபா இன்னைக்குள்ள செண்டு நிலைமைக்கு 200 ரூபா.
மேல நீங்க வந்து இது விற்கிறீங்களா?
ஆமாம் சார்.
கிலோ கணக்கு விற்கிறீங்களா படி கணக்கு விற்கிறீங்களா?
கிலோ கணக்கு தான் சார்.
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு தான்.
இதுக்கு 200 ரூபாய்க்கும்
ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு நிலைமைக்கு 200 ரூபா 250 ரூபாய்க்கு போகுது.
போது 150 ரூபாய்க்கும் போது கல்யாண முகூர்த்தம் வந்தால்
முகூர்த்த டைம்னா நறுக்குன்னு 1 கிலோ வரும்.
ஒரு படி எத்தனை கிலோ வரும்?
1 கிலோ வரும்.
ஒரு படி 1 கிலோ தான் வரும்.
1 கிலோ 2 படி போட்டால் 1 கிலோ.
ஒரு படி அரை கிலோ, 2 படி பிறகுனா தான் 1 கிலோ வரும்.
மல்லிகைப்பூ மணக்கும் மதுரையில் சென்ட் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்ட புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு மல்லிகை விவசாயிகள் கூடை நிறைய மல்லிகை பூக்களை அள்ளித்தந்து நன்றி தெரிவித்தனர்.